Siragadikka Aasai சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடிச்சிடும் நடிகை கோமதி பிரியா ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குங்க. இதை பற்றி முழுமையாக இப்போ இன்னொரு பார்க்கலாம். கோமதி பிரியா மதுரையில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க. கல்லூரி படிப்பிற்காக சென்னைக்கு வந்தாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக மாடலிங் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்றாங்க. பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான வேலைக்காரன் சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவர் தான் கோமதி பிரியா. இவங்க இந்த சீரியலுக்கு பிறகு ஓவிய சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடிச்சு வர்றாங்க. இவங்க சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிச்சது மூலம் தான் பட்டி தொட்டியங்கு பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். மீனா என்று சொன்னாலே ரசிகர்கள் மத்தியில் முதலில் நினைவுகிறது கோமதி பிரியா அவங்க தான். திரைப்பட நடிகைகள் சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் திரையில் பார்க்க முடியும். ஆனால் சீரியல் நடிகைகள் தினமும் வீட்டுக்குள்ள வருவது போல குடும்ப உறுப்பினர்களாக மாறிடுறாங்க. அதனால தான் கோமதி பிரியா போன்ற நடிகைகளுக்கு ரசிகர்கள் அதிகம் இருக்காங்க. சீரியலை பார்க்காதவர்கள் கூட சமூக வலைதளங்களில் வரும் புகைப்படங்கள், வீடியோக்கள் மூலம் இவர்களை அடையாளம் கண்டு கொள்கிறாங்க. அந்த வகையில் கோமதி பிரியா இன்று சின்னத்திரையில் ஒரு முக்கியமான நடிகையாக மாறியிருக்காங்க. இந்த நிலையில் கோமதி பிரியா ரசிகர்களுக்கு வருது ஒரு சந்தோஷமான செய்தி வெளியா இருக்குங்க. ஆமாங்க, நடிகை கோமதி பிரியா அவங்க மலையாள சீரியலில் லீடு ஹீரோயின் நடிக்கிறதுக்கு கமிட்டாக இருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்குது. தமிழில் இப்போ டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க மகாநதி சீரியலானது மலையாளத்தில் ஈ புகடும் கடனும் அப்படிங்கிற டைட்டிலில் டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. இந்த சீரியலுடைய ப்ரொமோ கூட வெளியாக இருக்குது. இந்த சீரியலில் தான் கோமதி பிரியா அவங்க காவேரி கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறதாக ப்ரொமோ வெளியாக இருக்குங்க. சிறகடிக்க சீரியலில் மீனா என்றாலே தியாகம், பொறுமை, அமைதி எல்லாத்தையும் மனதுக்குள் வைத்துக்கொண்டு வெளியே எதையும் காட்டாத ஒரு அமைதியான பெண் அப்படின்ட்டு ரசிகர்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்குது. அதனால தான் இப்போது ரசிகர்கள் ஆர்வம் கேட்கும் கேள்வி, இந்த அமைதியான மீனா மலையாள சீரியல்லையும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த ஈ போகியம் கடன் அப்படிங்கிற சீரியலானது வரும் பிப்ரவரி ரெண்டாம் தேதி முதல் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக இருப்பதாக அஃபீஷியல் தகவல் வெளியாக இருக்குது. ஏற்கனவே தமிழில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியலில் கோமதி பிரியா அவங்க நடிச்சதுனால தான் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குது. இப்போ மலையாளத்தில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியலில் கோமதி பிரியா அவங்க நடிக்க போகிறதுனால மலையாள ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தாங்க எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் சமூக வலைதளங்களில் வெளியானதுமே ரசிகர்கள் பலருக்கும் கோமதி பிரியா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. உழைப்புக்கு கிடைத்த வெற்றி மீனாவுக்கு இது பெரிய முன்னேற்றம். தமிழிலிருந்து மலையாளம் வரை பயணம் பாராட்டத்துக்குரியது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பலருக்கும் சமூக வலைதளங்களில் கருத்துக்களில் பதிவிட்டு வர்றாங்க. நடிகை கோமதி பிரியா அவங்களுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple two one subscribe பண்ணுங்க.